நடுவில் கூட நீங்க ஒரு பேட்டி கொடுத்தீங்க. இப்போ வந்து சொல்றீங்க அம்மையார் ஜெயலலிதா வந்து என்னை வந்து அப்படி புகழ்ந்து பேசினாங்க, நான் வந்து உனக்கு வந்து பக்குவப்படுத்துறேன், அதனால தான் உன்னோட பதவியை நான் வந்து பறிச்சேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு நீங்க சொன்னீங்க. சட்டமன்ற மரபை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக அடிப்படை இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதே ஐயா கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே அவர் அதோட மரணம் குறித்து நீங்க ரொம்ப கொச்சையாகவும் ஆபாசமாகவும் கேவலமாகவும் பேசுனீங்க. அது சட்டமன்றத்து குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. நீங்க என்ன பேசுனீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை நம்ம இப்ப இந்த பதிவுல கூட சொல்ல முடியாது, அது அவ்வளவு கேவலமான விஷயம். நீங்க எதுக்கு சட்டமன்றத்தோட மரபை பத்தி பேசுறீங்க? அமைச்சர் பேசவே விட மாட்டேங்கிறாரு. அமைச்சர் வந்து தான் வந்து ஒரு கேடி போல ரவுடி போல நடந்துக்கிறாருன்னு நீங்க பேசின பேச்சு எப்படி பேச்சுன்னு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க ஐயா கலைஞர் என்ன சொன்னீங்க அப்படின்னு. அதுக்கு தான் அம்மையார் ஜெயலலிதா உங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்கன்றது கூட செய்திகள் இருக்கு இன்ன வரைக்கும். அப்போ சட்டமன்றத்துக்குள்ள யாராவது ஒருத்தர் போறீங்களா? அது நீங்கன்னு மட்டும் கிடையாது, எதிர்கட்சின்னு போய் உட்காடுறீங்க. உடனே 10 நிமிஷத்துல வெளிநடப்பு. உங்களுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா, பீச் பக்கம் போகணும், காத்து வாங்கணும், இல்ல வேற எங்கேயாவது வந்து லஞ்சு சாப்பிட போகணும் அப்படின்னா உடனே டைமை பாக்குறது, போதும் நம்ம கிளம்பிடலாம் வீட்டுக்கு, என்ன பண்ணலாம், என்ன தேவை சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற ஆளை சொரிஞ்சு விட்டு வாலண்டியராக வாங்கி கட்டிட்டு அப்படியே வெளியில ஓடிடுறது.